IPL 2025 ஆரம்பிக்க போதுன்னா இன்னைக்கு ஆரம்பிக்க போகுது சொல்ல போனால்.
ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட.
ஸோ அப்படின்னும் போது நம்ம யூஸ்வலாகவே ஐபிஎல் டைமில் அவங்க அந்த சைடு விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம இந்த சைடு இன்னொரு கேம் விளையாடுவோம். என்னன்னா ஃபேண்டசி. ஸோ அந்த சூதாட்டம்ல ஃபேண்டசி ஐபிஎல்.
சூதாட்டமா? ஓகே ஓகே.
ஸோ அந்த ஃபேண்டசி ஐபிஎல்லை பற்றிய நம்மளோட பிக் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம இந்த ஐபிஎல் பொறுத்து நம்ம ஒரு ஃபேண்டசி டீம், நம்ம ஒரு பிளேயிங் 11 எடுக்க போகிறோம்.
எஸ், பண்ணுறேன்
ஸோ அவங்க எப்படி ஸ்கோர் பண்ணுறாங்க, எந்த வகையில் அவங்க வந்து அப்பர் ஹேண்ட் போகிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம oneindia howzatல வந்து ஒரு லீக் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் ஃபேண்டசி. ஸோ அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கான கோடையும் நாங்கள் இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குறோம். அண்ட் அந்த கோடை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா howzat லீக்ல வந்து நீங்கள் இணைஞ்சிக்கலாம். ஸோ எஸ், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்கே நடக்க போகுது அப்படின்னா defending champions Kolkata Knight Riders and அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான இதில் தான் ஈடன் கார்டனில் தான் நடக்க போகுது.
ஈடன் கார்டனில் நடக்குது. அதுவும் யாரை எதிர்த்து விளாட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா Royal Challengers Bangalore.
RCB. S, Bengaluru.
Bengaluru, Bangalore கிடையாது, பெங்களூரு.
யா, பெங்களூரு கிடையாது. எஸ். அண்ட் அந்த கொல்கட்டாவோட ஸ்டேடியம் படி பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து யூஸ்வலாக ஸ்பின்னுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவான ஒரு பிச் இருக்கும் அவங்களுக்கு. எப்போவுமே என்னன்னா ஸ்பின்னுக்கு நல்ல விக்கெட் கிடைக்கும். அண்ட் அட் சேம் டைம் பேட்டிங்கில் பெரிய லெவலில் ரன்ஸ் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த சென்னை பிச் மாதிரியே தான் இருக்கும்.
ஆனால் நம்ம இப்போ அந்த டீமை நம்ம பார்த்தோம்னா எல்லாருமே ஹிட்டராக தான் இருக்கானுங்க. ரெண்டு டீம் சைடுமே கம்பேர் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
டார்கெட் என்ன ஒரு 220 போகும் போல அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
ஆனால் பிச்சு இப்போ வந்து பேட்ஸ்மேனுக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லாட்டி பவுலருக்கு சப்போர்ட் பண்ண போதா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பிச் வந்து பவுலர்ஸ் தான் கொஞ்சம் ஆதரவாக இருக்க போகுது. ஸோ அந்த இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் இப்போ ஒரு 11 எடுத்து வந்திருக்கோம். அண்ட் அந்த வகையில் ஃபர்ஸ்ட் விக்கெட் கீப்பர் நான் ஆரம்பிச்சிடறேன். ஃபில் சால்ட் போன சீசன் வந்து கொல்கத்தாக்காக ஆடினாரு, இந்த டைம் ஆர்சிபிக்காக ஆட போறாரு. ஸோ ஃபில் சால்ட் போன சீசன் வந்து எந்த அளவுக்கு முக்கியமான பிளேயராக இருந்தாருன்னு பார்த்தோம்.
ஒரு முக்கியமான பிளேயர். இப்போ எந்த அளவுக்கு கேகேஆர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கப் அடிச்சாங்களோ அதில் ஒரு முக்கியமான பங்கு அவருக்கு இருக்கு.
யா, அவருக்கு இருக்குது. ஏன்னா அந்த ஸ்டார்டிங்லேயே ஒரு பயங்கரமான ஒரு குவிக் ஸ்டார்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர். அண்ட் இந்த க்ரோயிங் ட்ரெண்ட், அதாவது ஒரு பிக் ஹிட் பண்ணி மொதல் ஓப்பனிங் ஒரு 6 ஓவர்ஸ்லேயே உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 70லேருந்து ஒரு 80 ரன்ஸ் உங்களுக்கு ஈஸியாக கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்கோர் உங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்களா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. அண்ட் அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிளேயர் உங்களுக்கு Phil Salt, big hitter. So நமக்கு பவுண்டரிஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா அதில் போனஸ் பாயிண்ட்ஸ் உண்டு. ஸோ அது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி பிளேயர் அப்படின்றதுனால நமக்கு வந்து ஃபில் சால்ட்டை இதில் டீமில் எடுத்திருக்கோம்.
பவர் பிளேவை கரெக்டாக யூஸ் பண்ணுற ஒரு பெஸ்ட் பேட்ஸ்மேன். ஓகே,
நெக்ஸ்ட் டீம்.
ஸோ ஓகே, வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 4 பேட்டர்ஸ் இருக்காங்க. அந்த 4 பேட்டர்ஸில் ஃபஸ்ட்டு எடுக்கிற ஒரு பேட்ஸ்மேன் அது விராட் கோலி தான்.
ம் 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 ஆமாம், ஈஸி.
அஃப்கோர்ஸ் கிங் இல்லாமல் ஐபிஎல் கஷ்டம் தான். ஸோ விராட் கோலி எடுக்கிறோம்.
ஆமாம்.
அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நம்ம பார்த்துருக்கோம். ஐபிஎல் எவ்வளோ குயிக்காக ரன்ஸ் அடிச்சிருக்காருன்னு.
ம் ம் ம்
ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடினாலும் அவர்கிட்ட இருந்து ஒரு 30 பால்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டாருனாலே அவர் பிச்சில் நிற்கிறது ரொம்ப டேஞ்சர் தான்.
ம் எஸ்.
ஸோ அஃப்கோர்ஸ் வந்து விராட் கோலி நான் எடுக்கிறேன். அதோ கேகேஆருக்கு ஆப்போசிட் வேறு, மேபி ஒரு பழைய பகையை கொண்டு வந்து அது வந்து தீர்க்கிறதுக்காக அவர் என்ன வேணா பண்ணலாம் இந்த வாட்டி.
அந்த கம்பீர் வாய்ப்பு இருக்கு.
அதுவும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிச்சுட்டு நேராக வராரு சுட சுட.
ஆமாம். அண்ட் விராட் கோலி போன சீசன் இருந்த ஒரு பெரிய விமர்சனம்னா பெரிய ரன்ஸ் என்னது பிக் ஹிட்டர் இல்லை, பவுண்டரிஸ் பெருசாக இல்லை அப்படின்ட்டு. பட் ஆனால் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், போன சீசன் அவர் வந்து ஆரஞ்சு கேப் ஹோல்டர், பயங்கரமான ரன் கெட்டர். அவர் வந்து அஃப்கோர்ஸ் அவரோட முன்னாடி உள்ள பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதோட ஒரு shadow of his own self அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும்.
அவரை வந்து ஒரு சீசன்ல நீங்க வந்து குறைச்சி எடை போட முடியாது அப்படிலாம் இல்லை.
பண்ணவே முடியாது.
விராட் கோலி இந்த சீசன் அடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது.
போன சீசன் அவர் 700+ ரன்ஸ் எடுத்திருக்கிறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆக்சுவலாக
அஃப்கோர்ஸ் விராட் கோலி இல்லாத இந்த டீம் கன்ஃபார்ம் இருக்கவே முடியாது.
இருக்க முடியாது.
ஸோ ஃபர்ஸ்ட் பிக்கா விராட் கோலி பேட்ஸ்மேனா.
விராட் கோலி எடுக்கிறோம். நெக்ஸ்ட் பேட்டர் யாருன்னா இந்த கேகேஆரோடைய புதிய captain Ajinkya Rahane. So Ajinkya Rahane of course அவர் வந்து இவரெல்லாம் டீம் பயங்கரமாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர்.
போன சீசன்ல சிஎஸ்கேல பார்த்துருக்கோம்.
அண்ட் அவரோட அப்ரோச் டுவர்ட்ஸ் அந்த T20 games வந்து டோட்டலாக மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம பார்த்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு 10 சீசன்ஸ் வந்து அஜிங்கியா ரஹானேயோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒரு 120 130 அது வர்றதே ரொம்ப ரேராக இருக்கும். கடைசி 2 சீசன் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம்னா 150லேருந்து 170 வரைக்கும் போகுது. ஸோ அவரோட அப்ரோச் டுவர்ட்ஸ் கேம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் அட் the same time இந்த கேகேஆரில் அஜிங்கியா ரஹானேயோட ரோல் ஒரு பயங்கரமான ரோலாக இருக்க போகுது. நல்லா அப் the order வர போறாரு.
பியூர் கேப்டன்சி மெட்டீரியல் அவர்.
ஆமாம், கேப்டன்சி மெட்டீரியல்.
அதனால இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஸ்ரேயஸ் ஐயர் இருந்தார் கேப்டனா.
ம் ம் ஆமாம்.
அவரும் வந்து நல்ல ரோல் தான் ப்ளே பண்ணியிருந்தாரு கேகேஆர்ல இருக்கும்போது.
ம் ம்
பெருசா ரன்ஸ் எடுக்கலனாலும் அந்த கேப்டன்சி நல்லா பண்ணியிருந்தாரு.
அவரோட ஸ்ரேயாஸ் ஐயர் கண்ணீசத்தை இங்கே புகுந்த பார்க்குறாரு. பட் யா அஃப்கோர்ஸ் அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணி.
அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸ்ரேயஸ் ஐயர் நல்ல கேப்டன் தான், ஓகேவா?
ம் ம் யா கண்டிப்பாக அவர் நல்ல கேப்டன் தான். ஸோ மேபி லைக் இப்போ
அவரையே ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு ரஹானே எடுத்து வச்சிருக்காங்கன்னா, ரஹானே வந்து ஒரு பியூர் கேப்டன் மெட்டீரியல் பிளஸ் நல்ல பேட்ஸ்மேன்.
ம் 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 ம்
ஸோ அதனால அவர் இந்த பிச்சு, அது ஈடன் கார்டன்ல வந்து அவருக்கு ஆல்ரெடி ஒரு இது இருக்கு.
ம் ஒரு மினிமம் கேரண்டி இருக்கு அவர்கிட்ட. எஸ், அதுவும் இல்லாமல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கை, ஒரு மினிமம் கேரண்டி பிளேயர். எப்போல்லாம் பிக் ஹிட் ஆகணும்னு நினைக்கிறாரோ அப்போல்லாம் பிக் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் உள்ள பிளேயர் அப்படின்றதுனால ரஹானே நம்ம
When team கொலாப்ஸ் ஆச்சுன்னா நின்று ஆடுற ஒரு பிளேயர், தரமான பிளேயர்.
பிளேயர். அதனால அவர் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் யாரு?
மூணாவது பேட்ஸ்மேனாக எடுக்கிறது வந்து வெங்கடேஷ் ஐயர்.
ஓகே ஓகே.
ஸோ இவருக்கும் போன வாட்டி ஜெயிச்சதுல எவ்வளோ பங்கு இருக்குன்னு நம்ம சொல்லி தான் தெரியணும் இல்லை, ஃபைனல்ஸ் ஸ்கோர் கார்டு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
ம் ம் எஸ். ம் ம்
ஸோ வெங்கடேஷ் ஐயர் வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன், லெஃப்ட் ஹேண்டில் அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணுற பேட்ஸ்மேன்.
ம் ஆமாம்.
ஸோ மேபி இந்த வாட்டி ஓப்பனிங் அவர் வர வாய்ப்பு இல்லை.
ம் ம்
மேபி அதே மிடில் ஆர்டரில் வேணால் வரலாம். ஸோ வந்தாலும் அவர்கிட்ட இருந்து ஒரு 40+ இல்லாட்டி 30+ ரன்ஸ் வந்து மினிமமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, நல்ல ஒரு பிளேயர்.
எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. அண்ட் வெங்கடேஷ் ஐயர் பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பிக் ஹிட்டர், நிறையா ரன்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு player. And at the same time நீங்கள் சொன்ன ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சுனில் நரேனோட ரோல் இன்னும் அன்சர்டனாக இருக்குது. அவர் வந்து எந்த மாதிரி வர போறாரு, மறுபடியும் கீழே தள்ள போறாங்களா இல்லை ஓப்பன்?
அகெயின் ஓப்பனிங் கன்ஃபார்ம் வருவாருன்னு தான் தோணுது. ஏன்னா அது வந்து ஒரு சக்ஸஸ் காம்போவாயிருச்சு.
ஆமாம். ஆயிடுச்சு. பட் ஸ்டில் நான் அதான் கேட்குறேன், இப்போ வெங்கடேஷ் ஐயரோட ரோல் இந்த தலைமை கீழே என்னவா வரப்போகுது? நல்லா அப் the order வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. வெங்கடேஷ் ஐயர் அதிக பால் ஃபேஸ் பண்ணாருன்னா அவர் எவ்வளோ டேஞ்சரான பேட்ஸ்மேன் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால வெங்கடேஷ் ஐயரை நம்ம டீமில் பிக் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து கேகேஆர் வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது வெங்கடேஷ் ஐயரோட ரோல் எவ்வளோ பெருசாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ரிட்டைன் வாங்கியிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஆர்சிபியோட கேப்டன் ரஜத் பட்டிடர். ரஜத் பட்டிடர் வந்து போன சீசன் வந்து ஒரு பயங்கரமான கம்பேக் சீசன் தான் சொல்லுவேன். மொதல் ஒரு 10 மேட்ச் ஒழுங்கா ஆடல, அடுத்த 5 மேட்ச் பேக் டு பேக் 50 தான் அவர் அடிச்சது.
ஜெயிச்ச எல்லா மேட்ச்லையுமே அவரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம்.
ரொம்ப முக்கியமாக இருந்தது. அண்ட் அதோட விளைவு தான் அவருக்கு இப்போ கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. அண்ட் ரஜத் பட்டிடார் எவ்வளோ முக்கியமான பிளேயர் அப்படின்றத நம்ம போன சீசன் பார்த்துருப்போம். பிளே ஆஃப் குவாலிஃபை ஆன ஒரு விதமாக இருக்கட்டும், அதில் எவ்வளோ முக்கியமான ஒரு பிளேயர் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ அதனால ரஜத் பட்டிடார் நல்ல ஒரு டச்சில் இருக்கார். அந்த டச்சை மறுபடியும் இந்த தொடரும் பட்சத்தில் அவர் தான் ஸ்டாராக இருக்க போகிறாரு. ஸோ அதனால ரஜத் பட்டிடாரை டீமில் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து 4 பேட்ஸ்மேன் பார்த்தாச்சு.
எஸ்
நம்ம போக போகிறது வந்து ஆல்ரவுண்ட் கேட்டகரி.
எஸ்.
ஆல்ரவுண்டர்னு பேர் வந்துட்டாலே இவரை தவிர்க்க முடியாது.
ம்
சில டைம் வந்து மிஸ்ட்ரி ஸ்பின்னர், இவரே ஃபர்ஸ்ட் இந்த மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ன்ற டைட்டிலே ஃபர்ஸ்ட் இவருக்கு தான் வந்தது, ஓகேவா?
ம் இவருக்கு தான். ஆமாம்.
அப்பேற்பட்ட ஆள்.
திடீர்னு லாஸ்ட்ல வருவார், 6 4ன்னு அடிச்சுட்டு போவார்.
ம்.
சடனாக பார்த்தா ஒரு ஜிஜி டைம்லலாம் ஓப்பனிங் வர ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
வந்தா அடி தான், 50 ரன்னு 20 பாலுக்கு அது மாதிரி அடிச்சுட்டு போகிற ஆள்.
எஸ்.
ஸோ சுனில் நரேனை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
சுனில் நரேன் கன்ஃபார்ம் நான் ஆல்ரவுண்டில் எடுக்கிறேன்.
ம். ம்.
Because mystery spinner, Eden கார்டனில் அவருக்கு வந்து நல்லா பால் சப்போர்ட் பண்ணும்.
ஆமா.
அது மட்டும் இல்லை, பேட்டிங்கும் நல்லா ஆடுறாரு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு மேட்ச் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம்.
ம். ம்.
பட் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு சுனில் நரேன்.
ஆமா. ஆக்சுவலாக சுனில் நாராயண் வந்து யூஸ்வலாக பேட்டிங் சைடு பார்க்காமலே நம்ம பவுலிங் சைடுக்கு மட்டுமே அவரை டீமில் எடுத்துக்கலாம். ஏன்னா விக்கெட் டேக்கர் பயங்கரமாக ரன்ஸ் கம்மியாக கொடுப்பாரு. இதெல்லாம் ஒரு போனஸ் வருது. And at same time
dot பண்ணுவார், T20ல டாட் பால் பண்ணுவார் அதிகமாக.
dot ball பாட்டு என்னது சூப்பர் ஓவர் மேடன் எடுத்த ஒரு பிளேயர் இவர். ஸோ இவரெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. அட் சேம் டைம் சுனில் நாராயணோட ரோல் இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அண்ட் போன சீசனில் ஹையஸ்ட் பாயிண்ட் வந்து இவர் தான் எடுத்திருந்தாரு. நம்பர் 1 சுனில் நாராயணா, நம்பர் 2 ஆண்ட்ரே ரசல். இந்த ரெண்டு வெஸ்ட் இண்டியன் ஆல்ரவுண்டர்ஸ் வந்து ஐகான்ஸ் ஆஃப் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அப்படின்னே சொல்லலாம்.
ரெண்டும் வெஸ்ட் இண்டீஸ் தான். இல்லை 3 வெஸ்ட் இண்டீஸ், இல்லை 4 வெஸ்ட் இண்டீஸ்ன்னு பார்த்தா நான் 4 சொல்லுவேன்.
யாரெல்லாம்?
சுனில் நரேன், ரசல், பிராவோ, பொலார்டு, இவங்க 4 பேர்.
ம். ம். பொல்லார்டு. ஓகே. அல்ல, அதாவது ஐகான்ஸ் ஆஃப் ஐபிஎல் சொல்லலாம். அப்படின்னா நீங்கள் கிறிஸ் கேலையும் சேர்க்கணும்.
நீங்கள் அப்படியே கிறிஸ் கெயில் சேர்க்கலாம், பட் அவர்கிட்ட ஒரு சிக்கல் இருக்கு, இன்னும் ட்ராஃபிலெஸ்.
நான் ஓகே. ஓகே, ரைட்டு. சரி, ஓகே. கேகேஆர் அப்படின்னா இந்த ரெண்டு பேரை நம்ம சொல்லலாம். அந்த அந்த வகையில் சுனில் நரேன் மாதிரியே ரசலுமே என்னன்னா ஒரு பயங்கரமான பிக் ஹிட்டர், 4 ஓவர் பவுல் பண்ணக்கூடிய பிளேயர். போன சீசன் பயங்கரமான விக்கெட் டேக்கராகவும் விக்கெட் எடுக்கிற ஒரு பிளேயராக ஆண்ட்ரே ரசல் இருந்தார்.
ஸ்லோ பால் போட்டு விக்கெட் எடுப்பார்.
ஸோ அதனால் ஆண்ட்ரே ரசலை எடுக்கிறோம். Next allrounder.
Next allrounder வந்து இவர் வந்து ஆக்சுவலாக நல்ல ஒரு பிளேயர் தான்.
ம். ம்.
பட் கரெக்டாக ஒன்றும் போய் எல்லாருக்கிட்டையும் போய் சேரலை அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். யா. ம்.
அதேமாதிரி ஸ்பின்னு போடுறாரா இல்லாட்டி மீடியம் ஃபாஸ்ட் போடுறாரான்றது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பவுலரு 120 போட்டு நான் வந்து ஸ்பின்னு அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருப்பாரு.
யா.
குருணால் பாண்டியா தான் எடுக்கிறேன் நான்.
அதான் வேரியேஷனுங்க, பேஸ் வேரியேஷன் அதெல்லாம்.
பேசா ஸ்பின்னா?
ஏதோ ஸ்பின் வேரியேஷன் அவ்வளோதான்.
ஆனால் 4 ஓவர் போட்டுருவாரு.
4 ஓவர் போட்டுருவார். யா.
ஓகே, பேட்ல இருந்தும் ரன்ஸ் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
குருணால் பாண்டியா தான்.
யா.
சொல்லுங்க, குருணால் பாண்டியா வந்து நான் 3வது ஆல்ரவுண்டராக நான் பிக் பண்ணுறேன்.
ஆமாம். குருணால் பாண்டியா இன்னொரு இது என்னன்னா, இந்த சீசன் பெங்களூருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பிக்காக இருக்க போறாரு. ஏன்னா போன சீசன் அவங்களுக்கு வந்து ஸ்பின் பவுலிங்கில் வந்து பெரிய பிரச்சனை இருந்தது. அந்த இதை ஸ்வப்னில் சிங் பவுலிங்கே பிரச்சனை ஆச்சு.
பவுலிங்கே பிரச்சனையாக தான் இருக்குது ஆர்சிபியில்.
போன டைம் ஸ்வப்னில் சிங் வந்தார். பட் ஸ்வப்னில் சிங் இந்த சீசனில் எப்படி டீமுக்குள்ள வரப்போறாரு அப்படின்னு ஒரு குட்டி டவுட் இருக்கு. அதனால குருணால் பாண்டியா அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பிளேயர் அப்படின்றனால நம்ம குருணால் பாண்டியா எடுத்திருக்கோம். அவருமே ஸ்பின்க்கு சாதகமான ஒரு பிச் அப்படின்றனால ஸ்பின்னுக்கு நல்ல விக்கெட் விடுறதுக்கான சான்சஸ் இருக்கு.
அவருக்கு ரெண்டுமே ஓகேங்க.
பேட்டிங் வந்தன்னா
பேஸ்க்கு சப்போர்ட் பண்ணாலும் அவர் நல்லா போட்டுருவாரு, ஸ்பின்னுக்கும் நல்லா போட்டுருவாரு.
குருணால் பாண்டியாவால் அப்படி என்ன ஒன்றும் தெரியல இந்த ஆளுக்கு. ஓகே, ரைட்டு.
வன்மலாம் இல்லைங்க, உண்மையை தான் சொல்கிறேன் நான்.
ஓகே. ஸோ அதனால் குருணால் பாண்டியா எடுத்திருக்கோம். பவுலிங்கில் வேற யாரு?
பவுலிங்கில் வந்து இவரை ஒதுக்கிட்டு நீங்கள் எப்படி பவுலிங் எடுப்பீங்க அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி வரும் உங்ககிட்ட.
ம். ம்.
இப்போ வந்து பவர் பிளே வந்துட்டாலே இவர் தான் மெயின்.
ம். ம்.
அந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் புவனேஸ்வர் குமாரை தான் சொல்கிறேன் நான்.
ம். யா, புவனேஸ்வர் குமார். எஸ்.
விரல் வித்தை காட்டுறவர், பால்ல ஸ்விங்கு அப்படி போடுவார், பால் ஸ்லோவாக வரும், டடக் அப்படி ஸ்டிக்கு தான்.
எஸ், ஆமாம். ஸோ அதனால ம்.
அதான் புவனேஸ்வர் குமாரை தான் நம்ம கன்ஃபார்ம் பிக் பண்ணுறோம். ஏன்னா அவர் ஆப்போனண்ட் எந்த டீமாக இருந்தாலும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கு ஒரு நைட் மேராகவே இருக்கிற ஆள் புவனேஸ்வர் குமார்.
ம். அதனால புவனேஸ்வர் குமார் எடுத்துருவோம். Next Josh Hazlewood.
Okay,
Hazlewood இந்த டைம் உண்மையாக ஆர்சிபி ஒரு பயங்கரமான விக்கெட் டேக்கர் கூட. அண்ட் ஆர்சிபியோட பவுலிங் லைனப் வந்து இந்த சீசன் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு உருப்படியான லைனப்பாக இருக்குது. போன சீசன் பார்த்தோம் அப்படின்னா
நீங்க உருப்படியான லைனப் இருக்குன்னு சொல்றீங்க, ப்ராக்டிஸ் மேட்ச்ல 300+ அடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. அது எதை நம்புறதுன்னே தெரியல.
அது வேற ஏதாச்சும் இருக்குங்க. அதெல்லாம் எங்க எடுக்கிறீங்க
இல்லை யார் அடிச்சிங்க அப்படின்னு கேட்டால் ஆர்சிபி பவுலர்ஸ் அடிச்சேன்னு அவங்களே சொல்லிக்கிறானுங்க.
ஏங்க? அது ஆக்சுவலாக பி டீம் பவுலர்ஸாக இருக்கும். நீங்கள் எல்லாம் நீங்கள் ஆர்சிபி வன்மத்தை கொட்டாதீங்க இப்போ.
ப்ரோ இது வந்து வன்மம் கிடையாது, இது வந்து ஐபிஎல்.
Okay, IPL okay
ஒவ்வொரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணி பூஸ்ட் அப்படி எனர்ஜியாக பேக்கடாக இருக்கணும் நம்ம.
okay
okay, ஒரு ஒரு டீம் அடிக்கணும், ஒரு டீமை சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
yes correct. பார்த்தீங்களா, ஐபிஎல் லைவுக்குள்ள வந்துட்டார் இவர்.
ஆமாம்,
ஸோ ஹேசல்வுட் வந்து இதில் டீமில் எடுத்திருக்கோம். அண்ட்
மூணாவது பவுலர் வந்து ஒரு அனதர் மிஸ்ட்ரியஸ் ஸ்பின்னர் அப்படின்னு வச்சுக்கலாம்.
எஸ்
சுனில் நரேனோட டீம்ல இருந்து அவர் கூட விளையாட போற, நம்மளுக்கு வித்தைகளை காட்ட போற வருண் சக்கரவர்த்தி.
ம் ஸோ அதனால்
ஸோ வருண் சக்கரவர்த்தி கன்ஃபார்ம் டீம்ல இருந்தே ஆகணும். சாம்பியன்ஸ் ட்ராஃபில மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா பெர்ஃபார்ம் பண்ணுவார்.
எஸ்
ஸோ கன்ஃபார்ம் இந்த வாட்டி ஈடன் கார்டன்ல அவர் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு.
பெரிய ரோல் ப்ளே. அண்ட் போன சீசனுமே பயங்கரமான விக்கெட் டேக்கிங் பவுலராக இருந்தார்.
எல்லா சீசனுமே இப்போ வந்து ஒரு டீம் வந்து ஸ்ட்ரகிள் ஆறாங்க அப்படின்னா அது கன்ஃபார்ம் இவருனாலே தான் இருக்கும்.
இருக்கும், அது ஒன்று இருக்குது.
ஆப்போனன்ட் டீம்
ஸோ எஸ், இதுதான் எங்களுடைய 11. அண்ட் இதில் கேப்டனாக நாங்கள் யாரை போட்டிருக்கோம் அப்படின்னா சுனில் நரேன் போட்டிருக்கோம். ஏன்னா பேட் அண்ட் பால் ரெண்டுலேருமே ரிட்டர்ன் கிடைக்கும். கன்ஃபார்மாக ஏதோ ஒரு இடத்துல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்றதுனால மினிமம் கேரண்டி பிளேயராக நாங்கள் சுனில் நரேன் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வைஸ் கேப்டனாக போட்டிருக்கோம்.
விராட் கோலியை போட்டிருக்கோம்.
அவருமே என்னன்னா yes, Kohli is Kohli.
Because minimum guarantee. Virat Kohli எடுத்துட்டாலே minimum guarantee தான்.
அப்படியே பேக்கப் பிளேயர்ஸ் ஒரு 4 பிளேயர்ஸ் வச்சிருக்கோம்.
பேக்கப் பிளேயர்ஸ் பற்றி பார்த்துருங்க.
அதில் நம்பர் 1 லியாம் லிவிங்ஸ்டன் எடுத்திருக்கோம். லியாம் லிவிங்ஸ்டன் வந்து அஃப்கோர்ஸ் அவருமே என்னன்னா ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னும் போது நமக்கு ரெண்டு சைட்லேருந்துமே ரிட்டர்ன் வரும். அண்ட் ஸ்பின் சப்போர்ட் பண்ணுற பிச் அப்படின்னாலும் லியாம் லிவிங்ஸ்டன் விக்கெட் இருக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. பேட்டிங்கில் ஹிட் ஆர் மிஸ் பிளேயர் அப்படின்றதுனால ஒரு குட்டி எட்ஜ் கொடுத்துருக்கோம். பட் மேபி லைக் நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த இன்னொரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் போகலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேபி லைக் நீங்கள் புவனேஸ்வர் குமார் பதில் கூட நீங்கள் வந்து லியாம் லிவிங்ஸ்டன் தூக்கி உள்ள வச்சுக்கலாம்.
லிவிங்ஸ்டன்.
நெக்ஸ்ட் யார்?
நெக்ஸ்ட் வந்து ஒரு பேக்கப் பிளேயர் வந்து ரிங்கு சிங் நான் எடுக்கிறேன்.
ம்
ஓகே, வந்து அவரை மிஸ் பண்ணக்கூடாது, பிளேயிங் லெவன்லேயே அவர் இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை.
ம்
பட் மேட்ச் டெப்த் அவ்வளோ தூரம் போகுமா அப்படின்றது ஒரு டவுட் வந்தது என்ன இருந்தாலும்.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து ரிங்கு சிங் வந்து ஒரு மினிமம் கேரண்டி தான்.
ம் ஆமாம்.
மினிமம் கேரண்டி கூட இல்லை, கன்ஃபார்ம் கேரண்டி ரிங்கு சிங் எடுத்தாலே.
ம் ம்
because வந்து எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் உள்ளே இறங்கி இவ்வளோ ரன் அடிக்கணுமா, இல்லாட்டி இவ்வளோ டார்கெட் செட் பண்ணணுமா, நான் பார்த்துக்கிறேன், லாஸ்ட் டெத் ஓவர்லாம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு ஆடுறவர்.
ம் ம் ம்
ஸோ அவரை நீங்கள் கன்ஃபார்ம் எடுக்கலாம் பேக்கப் பிளேயர்.
எடுத்துக்கலாம். ஆனால் என்னன்னா பால் கம்மியாக பிடிப்பார் அப்படின்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் அவரை நாங்கள் பேக்கப்பாக வச்சிருக்கிறோம்.
அதான்.
அண்ட் நெக்ஸ்ட் வந்து மொயின் அலி. மொயின் அலி அஃப்கோர்ஸ் ஒரு ஸ்பின்னர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் பிளேயர். அண்ட் பேட்டிங்லையுமே பெரிய லெவலில் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ மேபி லைக் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வெறும் பியூர் பேட்டர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரஹானேக்கு பதிலா கூட நீங்கள் மொயின் அலியை டீமை உள்ள எடுத்து வச்சுக்கலாம்.
நாலாவது பேக்கப் பிளேயர் வந்து போன வருஷம் இதே டீமுக்கு விளையாண்ட கேகேஆர்ல அறிமுகமான சுயாஷ் சர்மா தான்.
ம்
ஒரு சூப்பர் ஸ்டார் சுயாஷ் சர்மான்னு சொல்லலாம்.
சுயாஷ் சர்மா. ம் ஆமாம்.
Because வந்த உடனே வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது.
ம்
சின்ன பையன், எங்கேயுமே டோர்னமெண்ட் பெருசாக விளையாண்டதில்லை. ஆனால் வந்து டேரெக்டாக ஐபிஎல்ல டெபியூ பண்ணுறாரு.
ம். யா.
பெரிய பெரிய விக்கெட்ஸ் எல்லாம் அசால்ட்டாக எடுத்துட்டு போறாரு.
ம்.
ஸோ கேகேஆர் வந்து ஒரு ஸ்பின்னர்ஸ்க்கான ஒரு குடோன்னுனே வச்சுக்கலாம் போல.
ம். ஆமா. எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய ஸ்பின்னர்ஸ்லாம் அங்க தான் வராங்க.
நம்ம எல்லாரும் சென்னையை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், ஸ்பின்னர்ஸ் அப்படி இருக்காங்க இப்படி. கேகேஆர் ரொம்ப வெயிட்டா இருக்காங்களே.
அதான் மாசு. ஸோ அதனால தான் சுயாஷ் சர்மாவை நாங்கள் வச்சிருக்கோம்.
இப்போ என்ன கேகேஆருக்கு சப்போர்ட் பண்றீங்களா சென்னை மேல வன்மத்தினால?
அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். <laughs> சரி, இதுதான் எங்களோட 11 and backup players and captain and vice captain. இதில் என்னென்ன சேஞ்சஸ் நீங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். Thank you so much. Bye.
Bye bye.